வணக்கம் மகளே. 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். செப்டம்பர் மாதம் தொடங்கிவிட்ட முதலே காலாண்டு தேர்வு எப்போது தொடங்கும் எனவும் பள்ளிகளுக்கு எத்தனை நாட்கள் விடுமுறை விடப்படும் எனவும் மாணவர்களிடையே அதிகம் எதிர்பார்ப்பு இருந்தது. வினாத்தாள்கள் தயாரிக்க தனி ஆசிரியர் அடங்கிய குழு அமைக்கப்பட்டு பணிகளும் தீவிரமாக நடைபெற்று வந்தது. இந்த நிலையில்தான் தற்போது அரசு, அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகளில் 6 முதல் 12ஆம் வகுப்பிற்கான காலாண்டு தேர்வு அட்டவணை வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள அரசு, அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகளில் 6 முதல் 10ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு செப்டம்பர் 20ஆம் தேதி தொடங்கி செப்டம்பர் 27ஆம் தேதி வரை தேர்வுகள் நடைபெறும் எனவும், தமிழ்நாட்டில் உள்ள அரசு, அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகளில் படிக்கக்கூடிய 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு செப்டம்பர் 19ஆம் தேதி தொடங்கி செப்டம்பர் 27ஆம் தேதி வரை தேர்வுகள் நடைபெறும் எனவும், 1 முதல் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு காலாண்டு தேர்வுகள் நிறைவடைந்து செப்டம்பர் 28ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 2ஆம் தேதி வரை பள்ளிகளுக்கு காலாண்டு விடுமுறை அறிவிக்கப்பட்டும் உள்ளது. அக்டோபர் 3ஆம் தேதி முதல் 1 முதல் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான இரண்டாம் பருவம் தொடங்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.